அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். சேவற்கொடி அழகன் உன்னை சேவித்து நற்பேர் எடுப்போம். சேவற்கொடி அழகன் உன்னை சேவித்து நற்பேர் எடுப்போம். சேவித்து நற்பேர் எடுப்போம். காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். சேவற்கொடி அழகன் உன்னை சேவித்து நற்பேர் எடுப்போம். சேவித்து நற்பேர் எடுப்போம். தேவர்களின் சேனாபதியே, தெய்வீகனுன்னால் சேரும் நிதியே. தேவர்களின் சேனாபதியே, தெய்வீகனுன்னால் சேரும் நிதியே. காவலனாயிருந்தகல் விதியே, காவலனாயிருந்தகல் விதியே. நீ காருண்யத்தேன் தவழும் நதியே, நீ காருண்யத்தேன் தவழும் நதியே. காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். சேவற்கொடி அழகன் உன்னை சேவித்து நற்பேர் எடுப்போம். சேவற்கொடி அழகன் உன்னை சேவித்து நற்பேர் எடுப்போம். சேவித்து நற்பேர் எடுப்போம். காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். பாவத்தை எல்லாம் பெயர்த்தெடு, பக்தர்கள் வாழ்வை உயர்த்திடு. பாவத்தை எல்லாம் பெயர்த்தெடு, பக்தர்கள் வாழ்வை உயர்த்திடு. சேவடி பணிந்தோரின் பிணி தவிர்த்திடு. சேவடி பணிந்தோரின் பிணி தவிர்த்திடு. செந்தில் கந்தா செல்வத்தை குவித்திடு. செந்தில் கந்தா செல்வத்தை குவித்திடு. சேவடி பணிந்தோர் பிணி தவிர்த்திடு, செந்தில் கந்தானி செல்வத்தை குவித்திடு. சேவடி பணிந்தோர் பிணி தவிர்த்திடு, செந்தில் கந்தானி செல்வத்தை குவித்திடு. செந்தில் கந்தானி செல்வத்தை குவித்திடு. காவடிகள் எடுப்போம், களிப்புடனே நடப்போம். ஆவலுடன் பல கோடி அடியர் ஆறுமுக உன் தலம் நாடி ஆவலுடன் பல கோடி அடியர் ஆறுமுக உன் தலம் நாடி. சேவடியில் ஒன்றாய் கூடி சேவடியில் ஒன்றாய் கூடி பணிந்தோம் செந்தமிழ் சந்தங்கள் பாடி செந்தமிழ் சந்தங்கள் பாடி. காவடிகள் எடுப்போம் களிப்புடனே நடப்போம். காவடிகள் எடுப்போம் களிப்புடனே நடப்போம். சேவற்கொடி அழகனுன்னை சேவித்து நற்பேர் எடுப்போம். யாவர்க்கும் உதவி இன்பம் சேர்ப்பாய் யாவர்க்கும் உதவி இன்பம் சேர்ப்பாய். பணிகள் யாவிலும் இணைந்து கரம் கோர்ப்பாய். யாவர்க்கும் உதவி இன்பம் சேர்ப்பாய். பணிகள் யாவினும் இணைந்து கரம் கோர்ப்பாய். பூவனத்தில் அறமாய் பூப்பாய் பூவனத்தில் அறமாய் பூப்பாய். புனிதாயமை நீ கனிந்து கண் பார்ப்பாய் புனிதாயமை நீ கனிந்து கண் பார்ப்பாய். பூவனத்தில் அறமாய் பூப்பாய் புனிதாயமை நீ கனிந்து கண் பார்ப்பாய் புனிதாயமை நீ கனிந்து கண் பார்ப்பாய். காவடிகள் எடுப்போ.